I welcome you to learn English. இந்த படத்தை பார்த்த உடனே இந்த படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளால் தமிழ் வாக்கியங்கள் பேச முடியும், எழுத முடியும். அதவே இங்கிலீஷில் சொல்லணும். விஷுவல் டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். இங்கிலீஷ் ஸ்பீச், அதாவது இங்கிலீஷ் கான்வர்சேஷன், ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து அதை சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரியான எக்ஸசைசஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இது ஒரு கடற்கரை. This is a seashore. அங்கே ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார். A man is sitting there. இந்த மாதிரி சிம்பிள் சென்டென்ஸாக உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். A man is sitting there. ஒரு மனிதர் அங்கே உட்கார்ந்திருக்கிறார். அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் Present Continuous டென்ஸில் சொல்கிறோம். வானம் தெளிவாக இருக்கிறது, அலைகள் எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் இதை இங்கிலீஷில் சொல்ல போகிறீங்க. அதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் English Model Sentences மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at this picture. வானம் தெளிவாக இருக்கிறது, அலைகள் எதுவும் இல்லை. இதை நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஆன்சர் பார்த்து தப்பை திருத்திக்கலாம். வானம் தெளிவாக இருக்கிறது. இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு is. Sky is clear. அலைகள் எதுவும் இல்லை. There are no waves. ரொம்ப சிம்பிள். இந்த புகைப்படம் அழகாக இருக்கிறது. எனக்கும் கடற்கரை பிடிக்கும். இதை நீங்கள் இங்கிலீஷில் சொல்ல போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இந்த புகைப்படம் அழகாக இருக்கிறது. This photo is beautiful. This is a beautiful photo. எனக்கும் கடற்கரை பிடிக்கும். I like sea shore. இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, இல்லை ஐடியலாக ஒரு இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, அந்த மாதிரி அக்கேஷனில் நீங்கள் இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணணும். உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை பார்த்து இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன், இது ஒரு குழந்தையின் புகைப்படம். இந்த குழந்தை கண்களை மூடியிருக்கிறது. ஒருவர் இந்த குழந்தையை பிடித்துள்ளார். இது அழகாக புன்னகைக்கிறது. இதுக்கு மேலேயும் நிறைய சென்டென்சஸ் உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும் தமிழில். எல்லாத்தையும் இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
இது ஒரு குழந்தையின் புகைப்படம். This is a child's photo. இந்த குழந்தை கண்களை மூடியிருக்கிறது. This child closed his eyes. ஏன் அந்த இடத்துல ஹிஸ் மட்டும்தான் வரணுமா? தேவையில்லை, ஹெர் அப்படிங்கிற வார்த்தையும் வரலாம். This child closed her eyes. ஒருவர் இந்த குழந்தையை பிடித்துள்ளார். இது அழகாக புன்னகை செய்கிறது. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த சென்டென்சஸை இங்கிலீஷில் ஃப்ரேம் பண்ணுங்கள். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். A person is holding this child. So பிடித்திருக்கிறார், பிடித்து கொண்டிருக்கிறார், அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ Present Continuous tense. So கரெக்டாக அந்த டென்ஸையும் அப்ளை பண்ணுறோம். A person is holding this child. இது அழகாக புன்னகை செய்கிறது. இது simple present tense. It smiles beautifully. Next picture. இந்த படத்தில் ஒரு கண்ணாடி, காஃபி கப் மற்றும் ஒரு புத்தகத்தை பார்க்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறோம், அதான் நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம். கண்ணாடியும் காஃபி கப்பும் புத்தகத்தின் மேல் உள்ளது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த வாக்கியங்களை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I see a specs, a coffee cup and a book in this picture. And அப்படிங்கிறது மற்றும். The specs and the coffee cup are on the book. On preposition use பண்ணியிருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம அந்த கப், ஸ்பெக்ஸ் இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப ஏ யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். I see a specs, a coffee cup and a book. ரெண்டாவது தடவை அதவே சொல்கிறப்ப த யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஆர்டிகல்ஸோட ரூல்ஸ். Next picture. நான் இந்த படத்தில் ஒரு பெண்ணின் கைகளை பார்க்கிறேன். அவரது கைகளில் 3 ஸ்ட்ராபெரி பழங்கள் இருக்கின்றன. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த வாக்கியங்களை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இந்த ஆன்சர் மாதிரி தான் எல்லா சென்டென்சஸும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நிறைய டைப்ஸில் ஒரு விஷயத்தை இங்கிலீஷ் சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணலாம். Variety of sentences. So அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். I see a lady's hands in this picture. There are 3 strawberries in her hands. ரொம்ப சிம்பிளான சென்டென்சஸ். Next picture. இது ஒரு வித்தியாசமான படம். இது ஒரு சென்டென்ஸ். அடுத்த சென்டென்ஸ், இந்த படத்தில் சைக்கிள் மட்டும்தான் நிஜம். Now video pass பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சென்டென்சஸையும் இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
This is a different picture. In this picture, cycle is real. Okay, in this picture, the real one is cycle. So வேறு வேறு மாதிரி சொல்லலாம். I see a different picture. இந்த மாதிரியும் சென்டென்சஸை மாற்றி சொல்லலாம், அர்த்தம் மாறாமல். இதில் சைக்கிள் மட்டும்தான் ரியல். இந்த ரெண்டு பசங்களும் ஒரு டிராயிங். ஸோ அதை நீங்கள் சொல்ல போகிறீங்க. இரு பையன்கள் ஒரு வரைந்த படம். இந்த படம் மிகவும் வித்தியாசமான படைப்பு. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்சஸை இங்கிலீஷில் சொல்லுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Two boys are a drawing. இந்த பிக்சரில் இருக்கிற ரெண்டு பசங்களும் ஒரு drawing. They are not real. இந்த படம் மிகவும் வித்தியாசமான படைப்பு. This picture is a different creative. This is a different creative picture. Okay, so verb, adjective, noun இதை ரீப்ளேஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸில் ஒரே மீனிங்கில் வேறு வேறு டைப்பில் சொல்ல முடியும். ஸோ அதை நீங்கள் ஈஸியாக எக்ஸசைஸ் மூலமாக கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எக்ஸசைசஸ் உங்களுடைய சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணும். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி யாருக்கோ ஒருத்தருக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம், ஐடியலாக உட்காந்துருக்குறோம், இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் சுற்றி இருக்கிற விஷயங்களை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு தேவைப்படுற வார்த்தைகள், வெக்காபுலரி இல்லை அப்படின்னா உங்களுடைய மொபைலில் ஆன்லைன் டிக்ஷனரி இருக்குது, ஆன்லைன் தெசாரஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப உங்களுடைய சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகும். கண்டிப்பாக உங்களால் இங்கிலீஷில் கன்வே பண்ண முடியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத. இந்த வீடியோவில் விஷுவல் டிஸ்கிரிப்ஷன் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.